Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதுதான் உனக்கு விதிக்கப்பட்ட விதி. இதை யாராலும் மாற்றவே முடியாது. கேள் என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு புரியும். அதை நீ மனதார உணர்வாய். அந்த தருணத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். கவலைப்படாதே. மகிழ்ச்சி என்பது என்றைக்குமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை நீ எடுக்கப் போகிறாய், எதை செலக்ட் செய்யப் போகிறாய் என்பதுதான் உன் கையில் தான் இருக்கிறது. மகிழ்ச்சியும் துக்கமும், மகிழ்ச்சி என்பதை உன் கையில் தான் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உனக்கு தேவைகளை, உன்னுடைய தேவைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே உன் ஆசை இருக்க வேண்டும். என்ன உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே? நான் சொல்வதையெல்லாம் கேட்டால்தான் உன் சாயப்பா உனக்கு எல்லா காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு வழிமுறைகளை சொல்லுவேன். புரிகிறதா? எண்ணம் என்கிறது தான் வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானது. உனக்கு உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும் தானே? அப்படி உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றுமே உன்னுடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? நம் வெற்றிக்கான பாதையை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களோடான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். ஆனால் உன் பிரச்சனைகளை நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான வழிமுறைகள் கிடைப்பது இலகுவாகிவிடும். நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதனால் என்ன அதில் இருக்கிறது சொல் பார்க்கலாம். மகிழ்ச்சியில் குழந்தையோட மழலை பேச்சு, பூக்களின் மனம், இயற்கை அழகு, பறவைகளின் இனிமையான குரல், இப்படி ரசித்து மகிழ இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ இருக்கும் பட்சத்தில் கிடைத்த சின்ன வெற்றியை கூட மன மகிழ்ச்சியோடு கொண்டாட பழகினாலே உனக்கு உற்சாகம் தானாக பிறந்துவிடும். நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான், கவலையை நினைத்து நினைத்து நீ உருக வேண்டாம். உனக்கான வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை எதிர்பார்க்க வேண்டாம். தினமும் அன்றாட சின்ன சின்ன சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். உனக்கு கஷ்டமான நேரத்தில் அந்த சின்ன சந்தோஷமான நிகழ்வுகளை நினைவுபடுத்திப்பார்.
அந்த நினைவுகளை அசை போட்டு பார். அதில் கிடைக்கும் சந்தோஷத்தை வைத்து இப்பொழுது இருக்கும் கெட்ட சூழ்நிலையை மறந்துவிட கற்றுக்கொள், மறக்க கற்றுக்கொள். இன்னொன்றையும் சொல்கிறேன், மறதியும் கொஞ்சம் தேவைதான். மறதி இருந்தாலே உன் மனதில் பாதி வியாதி போய்விடும். ஏனென்றால் சில நிகழ்வுகளை மறக்காமல் நினைத்து கொண்டே இருப்பதனால்தான் உனது மனம் கெட்டு போய் மனம் ரணமாகி நீ நோய்வாய்ப்பட்டது போல் உன் மனம் முகம் இறுகி தோற்றமே மாற்றம் அடைகிறது. நல்லதொரு சந்தோஷத்தை நினைவு கூர்ந்து பார். பெரிய சந்தோஷத்தை நினைத்தால் பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த பெரிய சந்தோஷத்தை நினைப்பதற்கு உனக்கு நேரம் இருக்காது. ஏனென்றால் உன் மனதில் பல கவலைகளை போட்டு முடக்கி அதையே நினைத்து கொண்டிருக்கிறாய், அதுவே ஆதங்கத்தோடு இருக்கிறாய். ஏன் செல்லவே, நான் உனக்கு பல முறை சொன்னது போலத்தான் உனக்கான கஷ்டங்கள் வரும்போது உனது பழைய நினைவுகளை அசைபோடு. நல்ல நல்ல நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கிறேன், உனக்கு நடத்தி காட்டியிருக்கிறேன். உன் கூடவே இருந்து பல நல்லதொரு நிகழ்வுகளை, சின்ன சின்ன சந்தோஷங்களை உனக்கு உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை எண்ணி எண்ணி இப்பொழுதிற்கும் உன் கஷ்டமான நிலையை மறந்து நல்லதொரு விதமாக நல்லதொரு மனநிலையை கொண்டு வா என் செல்லமே. அதுதான் உனக்கு வெற்றி கிடைக்க நிச்சயமாக வழிவகுக்கும். எந்த வேண்டுதல் என்றாலும் 100% நடக்க அதிக சக்தி வாய்ந்த வழிமுறை என்னவென்றால், தினமும் காலை எழுந்தவுடன் என் முன் அமர்ந்து நான் சொல்லும் இந்த தியான ஸ்லோகத்தை 3 முறை சொல். பத்ரி கிராம சமத்புதம் துவாரகமாயி வாசீனம் பக்தாபீஷ்டம் இதம் தேவம் சாயிநாதம் நமாமி. இந்த மந்திரத்தை சொல் என் செல்லமே. இது ஒரு தியான ஸ்லோகத்தை 3 முறை சொல். மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி அனைத்தும் உண்டாகும் நிச்சயமாக. நாம் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது தானே வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியம். ஆம் செல்லமே, இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர்கள் நான் சொன்னதை கடைபிடிக்க முக்கியமான ஒரு அம்சமும் கூட புரிகிறதா? தெளிந்த நீரோடை போல மனதை எப்பொழுதும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் இருக்கிறதல்லவா?
இதில் மிகவும் முக்கியமானது என்னவென்றால், இருப்பதை எண்ணி சந்தோஷப்படாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான். ஏக்கம் கொள்வது என்றால் அதாவது புலம்புவதுதான். எதையாவது நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டே இருக்கிறது. அதுதான் கூடவே கூடாது என்று உனக்கு நான் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் சாயப்பா நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தால் சத்தியமாக இந்த பிறவியில் அது சாத்தியமே இருக்காது. காரணம், இந்த பிரபஞ்சத்தில் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லவே இல்லை. இதுதான் சத்தியம் கூட. உண்மை உன்னுடைய மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்னவென்றால், அது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி எண்ணி ஏக்கம் கொண்டு உனக்கான நிம்மதியை தொலைப்பதுதான். புரிகிறதா என் செல்லமே? நான் சொன்னது போலத்தான் உன் வாழ்க்கையில் நடந்த நல்லதொரு நிகழ்வுகளை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள். கெட்டதை மறந்துவிடு. மறதியும் முக்கியம்தான். கோபம், அந்த கோபத்திலும் பல கெட்டது நடந்துவிடும். அந்த கோபத்தை குறைத்து விடு என் செல்லமே. மனம் தெளிவாகி உன் நல்லதொரு சிந்தனைகள் உன் மனதில் ஏற்படும். நேர்மறை ஆற்றல் உனக்கு தானாக வந்துவிடும். ஆகவே இதுதான் உனக்கு விதிக்கப்பட்ட விதி. இதை யாராலும் மாற்றவே முடியாது. அதைத்தான் உனக்கு நான் வேறு விதமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இவையெல்லாவற்றையும் கடந்து வா. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். பொறுமை, நம்பிக்கை இவை இரண்டையும் தாரக மந்திரமாக வைத்துக் கொள்பவன் எவனோ அவனே என்னுடைய உண்மையான பக்தனாகிறான். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.